Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசியில் ப்ளைன் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் சீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, அப்புறம் ரெண்டு தக்காளியை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மூணு பச்சை மிளகா, ஆறு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், இது எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அரிசியை வந்து தண்ணியில் வந்து தனியாக வந்து ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா முப்பது நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் Gold Winner போட்டுக்கலாம். பட்டை, அன்னாசி பூ, மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது அதோட ரெண்டு அன்னாசி பூவில் இருக்கும் பார்த்திங்களா, அதில் வந்து ரெண்டு வந்து சும்மா பேருக்கு பிச்சு போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை. இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நல்லா நமக்கு பொரிஞ்சு வரணும். இது வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாயை வந்து நம்ம கீரிலாம் சேர்க்க வேண்டாம், முழுசாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே லை லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கலந்து விட்டதுக்கப்புறம் மீடியம் சைஸில் அரிஞ்ச ஆறு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நம்ம பிரியாணிக்கு கிண்டுற மாதிரி நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனுக்கு கிண்டக்கூடாது. இது வந்து அதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் கிண்டுனா போதும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய ரெண்டு தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் கூடுதலாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போது சேர்த்துக்கலாம். சேர்த்து இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவு கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வந்து இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி வந்து இப்போ சேர்த்துக்க போகிறோம். இதை நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எல்லாமே கலந்ததுக்கப்புறமா இப்போது தேவையான அளவு உப்பை வந்து இப்போவே சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரைஸோட மிக்ஸ் ஆகும்போது நமக்கு வந்து டேஸ்ட் வந்து ஈக்குவலாக வரும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வந்ததையும் அரிசியை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஊற வச்ச அரிசியை வந்து இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விடுங்க. ரொம்ப வந்து அரிசியை வந்து நீங்கள் கலந்து விட வேணாம், கொஞ்சம் லைட்டாக, இல்லைன்னா வந்து ரொம்ப குழஞ்சி போன மாதிரி ஆகிடும் ரைஸு. ஸோ மெல்ல வந்து இப்போ கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ கொதிக்கிறப்ப சாப்பாடும் தண்ணியும் வந்து ஓரளவு லைட்டாக நல்லாவே கலந்து வந்திருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போது குக்கரை வந்து போட்டு மூடி விடலாம். மூடி நல்லா ஒட்டை குறைச்சிக்கோங்க. குறைச்சி அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டால் போதும், விசில் கணக்கு கிடையாது. அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து நல்லா ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டைலில் புலாவ் ரெடியாக இருக்கும். புலாவ் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மேலாக நெய் சேர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா கலந்து விட்டு எல்லாருக்கும் பரிமாறினீங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த நம்ம ஸ்டைலில் செஞ்ச ப்ளைன் புலாவ் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வீட்டில் வந்து ஆனியன் ரைத்தா வச்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் பாருங்கள், எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.